அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி சுவைஞர்களே, கலைஞர்களே, அமிழ்தமிழ் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கும் தமிழ் மணக்கும் அன்பு நெஞ்சங்களே, வணக்கம். இன்று நாம் சுவைக்கவிருக்கும் தமிழ் அமிழ்து ஏதிலார். ஏதிலார் குறள் எண் எண்ணூற்று முப்பத்து ஏழு. ஏதிலார் ஆர தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை. பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை என்ன நடக்குமா? அதாவது பேதை அறிவில்லாதவர், அவர் நிறைய செல்வத்தை வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு சூழல்ல, அதாவது பெருஞ்செல்வம் பேதையிடம், அறியா தன்மையில் இருக்கிறவரிடம், அறிவிலியிடம், புல்லறிவாளரிடம் அங்கே இருக்கிறது என்றால் என்ன நடக்குமா? அதாவது ஏதிலார் ஆற, அதாவது பசி ஆறுதல்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதான் ஆற தமர் பசிப்பர். தமர்னா தம் உடையவங்க, தம் வீட்டில் இருக்கிறவங்க, தம் நாட்டில் இருக்கிறவங்க, தம்மோடு இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் பசியாக கிடப்பாங்க. ஏதிலார் பசி ஆறுவாங்க. ஏதிலார் பசி ஆறுதல் ஒன்றும் தாழ்வில்லை தான், ஆனால் அவர்கள் மட்டும்தான் ஆறுவார்கள், இவர்கள் பசித்து கிடப்பார்கள் என்பது அது முறை என்று. இது எப்போ நடக்கும்? அறிவில்லாதவர்கள்ட்ட செல்வம் கொஞ்சிருக்கும் போது. அப்படின்னா ஆட்சியாளர்கள் அறிவில்லாதவர்களாக இருந்தாலும் அவர்களிடம் செல்வத்துக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கும்போது இங்கே என்ன நடக்கும்? பன்னாட்டு நிறுவனங்கள் எல்லாம் அவங்க கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கு உள்நாட்டு நண்பர்கள், மக்கள், மண்ணின் மைந்தர்கள் அவங்க இதை கொண்டிருக்க மாட்டாங்க. அதனால தான் இயேசு சொல்லார் பார்த்தீங்களா, நரிகளுக்கு வலைகள் உண்டு, வானத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்கும் இடமில்லை. பொருள் என்ன? அதாவது நரி போன்று இருக்கிற ஏரோது போன்றவங்களுக்கெல்லாம் இங்கு பதுங்கு குழிகள் உண்டு. வானத்து பறவையை சின்னமாக வைத்திருக்கிற ரோமையர்களுக்கெல்லாம், ரோமைய பேரரசுக்கெல்லாம் இங்கு எல்லாமே உண்டு. ஆனால் மண்ணின் மைந்தர்களுக்கு தலை சாய்க்க கூட இடமில்லை. அந்த ஒரு நிலைதான் இங்கு. ஏதிலார் என்பதில் என்ன பொருள் இருக்கின்றனவென்றால், ஒன்று ஏதும் இல்லாதவர்கள், அதான் ஏதிலார். ஏதிலி, ஏதிலி என்பது அகதி, அகதி, கதி இல்லாத, அநீதி என்று சொல்வது போன்று நீதி இல்லாத, நயன்மை இல்லாத, அதை போன்று இது கதி இல்லாத, அந்த வகையில் தான் ஏதிலி, ஏதும் இல்லாத ஒருவர் ஏதிலார். அதை போன்று வேறு என்ன பொருள் இருக்கின்றன? பகைவர்கள் என்பதும் பொருள் இருக்கிறது. ஏதி ஏதிலார் என்றால் பகைவர். இன்னொன்று அயலவர். அந்நியர் என்றால் அது சமற்கிருதம், அதனுடைய தமிழ் பொருள் அது அயலவர். ஆக இங்கு ஏதும் இல்லாதவர்கள் பசியாற்றப்பட வேண்டும் தான். அதை போன்று இங்கு அயலவர்கள் யார் வந்தாலுமே அவர்களுக்கு நாம் அடைக்கலம் கொடுக்க வேண்டும் தான். பகைவர்கள் அவர்களும் பசி ஆறட்டும், ஒன்றும் தாழ்வில்லை. ஆனால் அவர்கள் மட்டுமே பசியாறி இங்கு மண்ணின் மக்கள் இங்கு பசியாற்றப்படாமல் இருக்கிறார்கள் என்றால் அது எப்பொழுது நடக்கும்? அது இந்த பெருஞ்செல்வமெல்லாம் அறிவற்றவர்களிடம் போய் சேருகின்ற பொழுது. எனவே ஆட்சியாளர்களும் அறிவாளர்களாக இருக்க வேண்டும். அறிவாளர்கள் தான் பகுத்து வழங்குவார்கள். அதை போன்றுதான் மக்கள் நடுவிலும் இருக்கிற நல்லோர்கள், சான்றோர்கள், அறிவாளர்கள் தான் பகுத்து வழங்குவார்கள். அவர்களுக்கு தான் தெரியும் இந்த நூல் என்ன சொல்கிறது. பகுத்துண்டு பல் பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இதான் தலை. அதை போன்றுதான் மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன் உயிர் அஞ்சும் வினை. தன் உயிர் கூட போய்விடுமே என்று அஞ்ச தேவையில்லை. யாருக்கு? இந்த உலகமெல்லாம் வாழ வேண்டும் என்று எண்ணுகிறவருக்கு. ஆனால் தன் மக்கள் இங்கு பசியாக பட்டினியாக அல்லல் பட்டு சாகின்ற தருவாயில் இருக்கின்ற பொழுது, சாகின்றாய் தமிழா சாகின்றாய், உன்னை சாகச் செய்வானை சாகச் செய்யாமல் சாகின்றாய் தமிழா சாகின்றாய் என்று பாரதிதாசன் புரட்சி பாவலர் பாடுவார் பார்த்துடுங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு இங்கு மக்கள் அவரவர் இடத்திலே அவரவர் மண்ணிலே அந்த இயற்கையை நம்பி வாழுகிறவர்கள் இடையிலே இத்தகைய ஒரு தன்மை இல்லாமல், ஆனால் அயலவர்கள் பகைவர்கள் அவர்கள் சுரண்டுகின்ற அந்த போக்கு இருக்கிறது. இது மாற்றப்பட வேண்டும். அதை இந்த ஏதிலார் என்கின்ற அந்த சொல்லில் இருந்து நாம் இதை பெறுகிறோம். ஆக ஏதும் இல்லாத ஒரு கதி நிலையில் இன்று மண்ணின் மக்கள் இருக்கிறார்கள். அதுதான் அந்த ஒரு பாட்டும் சொல்லுது பார்த்தீங்களா? கதி ஏதும் தெரியாமலே நான் தடுமாறும் நிலை பாருமே என்று பாடுகின்ற அந்த ஒரு பாட்டு. எனவே இந்த நாளில் நாம் இந்த ஏதிலார் தழுவிய இந்த செய்தியை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் அதை தழுவிய ஒரு முழக்கத்தை எல்லாரும் இணைந்து சொல்லலாமா? ஏதிலாரை அறிவு வழியில் மாண்புடன் நடத்திடுவோம், ஏதிலிகளுக்கு துணையாக நாளும் நடந்திடுவோம். இதான் மாந்த பண்பு, தமிழ்நேய பண்பு, கிறித்தவ அறம். வளர்வோம். இறைவனுக்கு திருவுளமானால் மீண்டும் நாளை அமிழ்தமிழ் நிகழ்ச்சியில் இணைவோம். நன்றி, வணக்கம்.